Welcome back to Enn Wife Kitchen. இன்றைக்கி வந்து Enn Wife Kitchen வந்து பேரிச்சம்பழம் அல்வா செய்யலாம். ஒரு 200 கிராம் பேரிச்சம்பழத்தை நல்லா சூடான தண்ணீரை வந்து அரை மணி நேரம் ஊற வச்சுடுங்க. ஒரு பேனில் வந்து ஒரு அரை கப்பு எள்ளு வறுத்துட்ட பிறகு அதே பேனில் நெய்யை விட்டு முந்திரி பாதாம் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அரை மணி நேரம் ஊற வச்ச பேரிச்சம்பழத்தை ஒரு மிக்சி ஜார் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். மறுபடியும் ஒரு பேனில் 2 டீஸ்பூன் நெய் சேர்த்து நம்ம அரைச்ச விழுதை சேர்த்துடுங்க. கூடவே ஒரு 2 டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்து இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுடுங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுக்கிற முந்திரி, பாதாம், வெள்ளை எள்ளு சேர்த்து நல்லா அந்த மாதிரி கிளறி விட்டுட்ட பிறகு தண்ணீரில் கரைச்சி வச்சுக்கிற கார்ன்ஃப்ளவர் மாவு 2 டீஸ்பூன் சேர்த்து நல்லா அந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருங்க. அடிக்கடி ஒரு 2 டீஸ்பூன் நெய் சேர்த்து இந்த மாதிரி நம்ம கிளறி விட்டுட்டோம்னா சூப்பரான சுவையான பேரிச்சம்பழம் அல்வா ready. Please subscribe my channel. நன்றி, வணக்கம்.